Mind Blowing Vellore.
Vellore மாவட்டம் சத்துவாச்சாரி நகரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் உடன் உரை தர்மராஜா கோவிலிலே ஆலயத்தில் 1/8/2025 யாசக கொடி ஏற்றப்பட்டு பாரத கொடி ஏற்றப்பட்டு 3ஆம் தேதி மாலையிலிருந்து ஒரு அற்புதமான சொற்பொழிவாளர், பாரத சொற்பொழிவாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களால் தொடரப்பட்டு இன்று வரை மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நகர மக்கள் அனைவரும் வெளியூர் மக்கள் வந்து சேர்ந்து ஆற்காட்டிலிருந்து, லத்தேரியிலிருந்து, வேலூரிலிருந்து, வேலப்பாடியிலிருந்து, துறப்பாடியிலிருந்து, காகிதப்பட்டிலிருந்து, சைதாப்பேட்டையிலிருந்து, ரங்காபுரத்திலிருந்து, அலுமேலு ரங்காபுரத்திலிருந்து, பெருமுகையிலிருந்து வரக்கூடிய அளவுக்கு அந்த சொற்பொழிவாளருடைய வார்த்தையும் சொற்பொழிவும் மிக சிறப்பான முறையில் இருப்பதால் அனைவரையும் அது கவர்ந்து அந்த யூடியூப் சேனலிலே விளம்பரம் செய்யப்பட்டு இந்த விளம்பரங்கள் நல்ல விதமாக அவங்க அந்த இடத்திலே சேர்ந்து அனைவரும் வந்து இதை கண்டு கழித்து சொற்பொழிவை கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நடந்து கொள்கிறது என்பதை நினைக்கும் போது இந்த நிகழ்ச்சியை ஆரம்பத்திலிருந்து நாங்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி 12 சமுதாயம் சத்துவாச்சாரியிலே, சத்துவாச்சாரி நகரத்தில் இருக்கக்கூடிய இந்த பெரிய நகரத்திலே 12 சமுதாயம், அத்தனை சமுதாயமும் ஒருங்கிணைந்து சகோதர பாசத்தோடு பற்றோடும் அன்போடும் நட்போடும் இன்று வரை நல்ல நல்ல ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழா 24/8/25 தீமிதி விழா அன்றைய தினம் மாலை 6 மணி அளவில் நடைபெற உள்ளது.
பல்லு படுக்கலாம் சொல்லு.
மறுநாள்
படுக்கலாம்.
பட்டாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு வேலூர் மாவட்டத்தில் உள்ளவர்களும் வெளியூரில் உள்ளவர்களும் வந்து கொண்டிருக்கிறது போல இன்னும் பற்பல நகரங்களிலிருந்து இன்னும் பற்பல ஊர்களிலிருந்து கலந்து கொண்டு இந்த தீமிதி திருவிழாவை கண்டுகளித்து இறைவன் அருள் பெற்று அவரவர்கள் குறைகளெல்லாம் தெய்வத்திடம் வைத்து தங்களுக்கு வேண்டிய அந்த அத்தனை வேண்டுதலையும் பெற்று மகிழ வேண்டும் என்பதற்காக வருண பகவானும் தொடர்ந்து இந்த மழை பெய்து வருகிறது. இந்த மழை பெய்ததற்கு காரணம் கூட இந்த திரௌபதி அம்மனுடைய என்றைக்கு இந்த கொடியேற்றப்பட்டதோ அன்றையிலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக வழிபாடோடு நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சி நல்ல விதமாக நடப்பதற்கு தெய்வங்கள் தான் காரணம். இறை அருள் இல்லை என்றால் திரு அருள் இல்லை. வருகிற 24/8/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை படுகளம் ஆத்தோரம் இருக்கக்கூடிய திரௌபதி அம்மன் உடனுறை தர்மராஜா கோவிலிலே மிக சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. அனைவரும் அதிலே கலந்து கொண்டு அக்னி விழா, அக்னி திருவிழா மாலை பொன்னியம்மன் ஆத்தங்கரையிலே நடைபெற உள்ளது. அத்துணை சமுதாயத்தில் உள்ள அனைவரும், அனைத்து சமுதாயத்தினரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே பெருமை சேர்க்க வேண்டும் என்று மனமாற உளமாற கேட்டுக்கொள்கிறோம். அனைவரையும் வருக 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 என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
இது ஒரு மகாபாரத கதை. மகாபாரதம் ஓர் காவியம்தான். மனித மனம் கொண்ட மாவீரர்தான். தர்மமும் பாவமும் போராடலாம். தவம் என்னும் தீபம் உறுதி தரலாம். இது ஒரு மகாபாரத கதை. கர்ணம் குருவும் குருட்சேத்திரமும், பீஷ்மன் விழா, தியாக வீரன் துரோணர் வில்லின் அரக்கன், அரசை பிளந்த களவினில் துரியோதனன் குரலிச்சம். இது ஒரு மகாபாரத கதை. பரவர்கள் வரலாறு. தர்மர் தர்மத்தின் தூணென வாழ்ந்தார். பீமன் சக்தியின் பெருமையை காட்டார். அர்ஜுனன் வில்லின் வழி நடந்தார். நகுலன் சகதேவன் சமன் பாடல் பாடார். இது ஒரு மகாபாரத கதை. கண்ணனின் கூற்று, கண்ணனின் வார்த்தை தர்ம வாக்கு. பகவத்கீதையில் ஞான பூக்கள். கடமை செய், பலனை நினைக்காதே என்று உண்மை சொல்லும் பல மொழியே.
இது ஒரு மகாபாரத கதை. சரணம் போரில் போராட்டம், அம்பு பாய பீமன் குரல், கர்ணன் விழியில் கண்ணீர் புனல், அபிமன்யு வழி மாறி விழி, நீதியின் குரல் வாடி வீழ்ந்தது சீர். சரணம் முடிவின் மௌனம், ஒரு முடிவும் ஒன்று கதை. சதியும் அருளும் வாழ்க்கையின் பாதை, சத்தியம் நிலைத்து நிற்பதற்கே மகாபாரதம் வழிகாட்டும் கதை. இது ஒரு மகாபாரத கதை. மனப்பல்லையார் நிம்மறை பொருள் இது, மனதின் இருளை நீக்கும் ஒளி. தர்மம் என்றால் வெற்றி அல்ல, உண்மை வாழ்வின் தடம் அதுதான். இது ஒரு மகாபாரத கதை. மனைபல்லா நிம்மறை பொருள் இது, மனதின் இருளை நீக்கும் ஒளி. தர்மம் என்றால் வெற்றி அல்ல, உண்மை வாழ்வின் தடம் அதுதான். இது ஒரு மகாபாரத கதை.
பல்லவி. இது ஒரு மகாபாரத கதை. மகாபாரதம் ஓர் காவியம்தான், மனித மனம் கொண்ட மாவீரர்தான். தர்மமும் பாவமும் போராடலாம், தவமென் தீபம் உறுதி தரலாம். இது ஒரு மகாபாரத கதை. சரணம் குருவும் குருச்சேத்திரமும் பீஷ்மன் விழா, தியாகவ வீரன் துரோணர் வில்லின் அரக்கன். அரசை இழந்த களவினில் துரியோதனன் குரலெச்சம். இது ஒரு மகாபாரத கதை.
பாண்டவர்கள் வரலாறு. தர்மர் தர்மத்தின் தூணென வாழ்ந்தார். பீமன் சக்தியின் பெருமையை காட்டார். அர்ஜுனன் வில்லின் வழி நடந்தார். நகுலன் சகதேவன் சமன் பாடல் பாடார். இது ஒரு மகாபாரத கதை. சரணம் குருவும் குருச்சேத்திரமும் பீஷ்மன் விழா தியாக வீரன் துரோணர் வில்லின் அரக்கன். அரசை பிளந்த களவினில் துரியோதனன் குரலிச்சம். இது ஒரு மகாபாரத கதை. கண்ணனின் கூற்று, கண்ணனின் வார்த்தை தர்ம வாக்கு. பகவத்கீதையில் ஞான பூக்கள். கடமை செய், பலனை நினைக்காதே என்று உண்மை சொல்லும் காலமொழியே. இது ஒரு மகாபாரத கதை. சரணம் போரில் போராட்டம், அம்பு பாய பீமன் குரல், கர்ணன் விழியில் கண்ணீர் புழல், அபிமன்யு வழி மாறி வீழ, நீதியின் குரல் வாடி வீழ்ந்தது சீ. சரணம் பொடிவின் மௌனம், போரும் முடிவும் ஒன்றில்லை கதை. சதியும் அருளும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.